நான் மிக இளம் வயதிலேயே வேலை செய்ய தொடங்கிவிட்டேன். ஒரு நாள் என் முதலாளி அலுவலக நேரம் முடிந்த பிறகு ஒரு சிறப்பு வேலை பற்றி என்னிடம் சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு என்னை அழைத்து சென்றார். நாங்கள் ஹோட்டல் அறைக்கு சென்றதும் முதலாளி குளியலறைக்கு சென்று ஃப்ரெஷ் ஆகி வருவதாக சொன்னார். ஆனால் அவர் குளியலறையில் இருந்து வெளியே வந்தபோது அவரை கண்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். ஏனென்றால் யாரை நான் நல்லவர் என்று நினைத்து கொண்டிருந்தேனோ அவர். என் பெயர் சுஜிதா. நான் கல்லூரியில் கடைசி ஆண்டு படித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எங்கள் கல்லூரியில் மரம் நடும் பணி நடந்து கொண்டிருந்தது. அந்த அமைப்பின் சிலர் எங்கள் கல்லூரிக்கு வந்திருந்தனர். நாங்கள் கல்லூரியின் கடைசி ஆண்டில் இருந்ததால் முதல்வர் எங்களை அவர்களுடன் மரம் நட சொன்னார். மரம் நடும்போது அந்த அமைப்பை சேர்ந்த அபிஷேக் என்ற ஒருவரை சந்தித்தேன். மரம் நடும்போது யாருக்காவது காயம் ஏற்பட்டால் நான் உடனடியாக அவர்களுக்கு உதவுவேன். என் இந்த குணம் அபிஷேக்கின் கவனத்தை ஈர்த்தது. அவர் என்னிடம் தன் விசிட்டிங் கார்டை கொடுத்து, இன்னும் சில மாதங்களில் உன் கல்லூரி படிப்பு முடிந்துவிடும். நீ கல்லூரியை முடித்த பிறகு உனக்கு விருப்பம் இருந்தால் என்னுடன் வேலை செய்யலாம். உன் குணம் எனக்கு பிடித்துள்ளது. மேலும் உனக்கு தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வமும் அதிகம் இருக்கிறது. உன்னுடன் சேர்ந்து வேலை செய்வது எனக்கும் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். அபிஷேக் என் குணத்தை சரியாக புரிந்து கொண்டார். எனக்கு சமூக சேவை செய்வதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. நான் அந்த கார்டை பத்திரமாக வைத்திருந்து கல்லூரி படிப்பு முடிந்த 2 மாதங்களுக்கு பிறகு அதை பயன்படுத்தினேன். எனக்கு வேலை தேட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஏனென்றால் நான் கல்லூரியை முடித்த உடனேயே என் அப்பா என்னிடம், நீ என்ன செய்ய விரும்பினாலும் செய்யலாம், பணம் சம்பாதிக்க எந்த கட்டாயமும் இல்லை என்று கூறியிருந்தார். என் அப்பாவின் ஆடை வணிகம் நன்றாக நடந்து கொண்டிருந்ததால் பணம் சம்பாதிக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. நான் என் பெற்றோரின் ஒரே குழந்தை. மேலும் என் அப்பா எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருந்தார். சமூக சேவையில் ஆர்வம் இருந்ததால் நான் வேறு எங்கேயும் வேலை தேடுவதை விட முதலில் நான் அபிஷேகிற்கு போன் செய்தேன். அந்த அமைப்பில் வேலை செய்பவர்கள் மிக குறைவாகவே இருப்பார்கள். ஏனெனில் அனைவருக்கும் சமூக சேவையில் ஆர்வம் இருப்பதில்லை. அபிஷேக் உடனடியாக என்னை தன் அலுவலகத்திற்கு அழைத்தார். அபிஷேக் அங்கு தலைவராக இருந்தார். மேலும் அந்த அமைப்பில் ஆண்களும் பெண்களும் வேலை செய்து கொண்டிருந்தனர். அலுவலகத்தில் அமர்ந்ததும் அவர் என்னிடம், நாம் எந்த நேரத்திலும் எந்த கிராமத்திற்கும் செல்ல வேண்டியிருக்கலாம் அல்லது அவசர நிலை வரலாம். அதற்காக எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். மேலும் உனக்கு மாதந்தோறும் 7000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொன்னார். நான், அபிஷேக், எனக்கு பணம் கிடைத்தாலும் சரி, கிடைக்கவில்லை என்றாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் இங்கு பணத்திற்காக வரவில்லை, மாறாக என் மன நிறைவிற்காக வேலை செய்ய வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அபிஷேக் என்னுடன் கை குலுக்கி என்னை வரவேற்றார். அன்று முதல் நான் அங்கே வேலை செய்ய தொடங்கினேன். முதல் மாதத்தில் அபிஷேக் என்னை பல இடங்களுக்கு அழைத்து சென்றார். சில சமயங்களில் அனாதை இல்லங்களுக்காக நிதி திரட்ட, சில சமயங்களில் மலைகளில் வாழும் மக்களுக்கு உதவ, கடந்த ஒரு மாதமாக நான் அபிஷேக்குடன் பல வேறுபட்ட இடங்களுக்கு சென்று கொண்டிருந்தேன். ஒரு மாதத்திற்கு பிறகு நான் அபிஷேக்கின் நடத்தையில் மாற்றத்தை உணர்ந்தேன். அவர் என்னிடம் அதிக அன்பு காட்டத் தொடங்கினார். மேலும் சில நாட்களுக்கு அவருடன் வெளியே செல்லும்படி என்னை கேட்டுக்கொண்டார். ஒரு அந்நிய ஆணுடன் எங்கும் செல்ல நான் தயாராக இல்லை. ஒரு நாள் நான் அலுவலகத்தில் அமர்ந்திருந்த போது என் கல்லூரி தோழி மீனா அங்கே வந்திருப்பதை கண்டேன். அவள் மிகவும் மாறிவிட்டிருந்தாள். அவளுடைய விலை உயர்ந்த உடைகள், நகைகள் மற்றும் வாழ்க்கை முறையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். மீனா ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த பெண். அவளால் எப்படி இப்படி வசதியாக வாழ முடிந்தது என்று யோசித்தேன். சில நாட்கள் கழித்து என் அப்பா பல லட்சம் ரூபாயை செலவழித்து ஒரு இடத்தில் கடை வாங்கியிருந்தார். அப்பா 10 வருடங்கள் அந்த இடத்தில் கடையை நடத்தினார். இப்போது அப்பாவின் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது. அப்பாவிடம் இருந்த சேமிப்பு அனைத்தும் செலவானது. திடீரென எங்கள் மீது துயரங்களின் மழை இடிந்து விழுந்தது. என் அப்பாவின் துணிக்கடை பெரிய நஷ்டத்தில் போய்க் கொண்டிருந்தது. என் அப்பா வாங்கின கடனை அடைக்க முடியாமல் அந்த கடையை விற்றுவிட்டார். இப்போது எங்கள் வீட்டில் பண கஷ்டம் வந்துவிட்டது. சில நாட்கள் கடந்தன. வீட்டில் ஒருவித வித்தியாசமான அமைதி நிலவியது. அம்மாவும் அப்பாவும் சரியாக சாப்பிடக்கூட இல்லை. நான் அம்மா அப்பாவின் பேச்சை கேட்டேன். அம்மா அப்பாவிடம், நமக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் இந்த கடினமான நேரத்தில் பணம் சம்பாதிக்க ஏதேனும் வழியை கண்டுபிடித்து இந்த சிக்கலில் இருந்து நம்மை காப்பாற்றியிருப்பான். ஆனால் கடவுள் நமக்கு ஒரே ஒரு பிள்ளையை தான் கொடுத்தார், அதுவும் பெண் குழந்தை. நம் மகள் இவ்வளவு சீக்கிரம் எதையும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தார். அம்மாவின் பேச்சை கேட்ட எனக்கு நான் என் பெற்றோருக்கு எந்த பயனும் இல்லாதவள் என்று தோன்றியது. அப்பாவின் வருமானம் நன்றாக இருந்ததால் நான் வேலை செய்ய வேண்டிய தேவையை உணரவில்லை. அன்று இரவு அம்மாவின் பேச்சை கேட்ட பின் நான் என் அறைக்கு சென்றேன். என் கண்களில் கண்ணீர் இருந்தது. அம்மாவின் பேச்சுக்கள் நான் என் பெற்றோருக்காக எதுவும் செய்யவில்லை என்ற உணர்வை எனக்கு ஏற்படுத்தின. நான் யோசனையில் மூழ்கியிருந்த போது திடீரென என் போனில் அபிஷேக்கிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் போனை எடுத்து நான் நாளைக்கே அவருடைய அமைப்பிற்கு வருவதாக அவரிடம் கூறினேன். அடுத்த நாள் நான் அந்த அமைப்புக்கு சென்றேன். அங்கு நான் மீனாவை கண்டேன். மீனா தனது ஒரு தோழியை அந்த அமைப்பில் சேர்ப்பதற்காக அழைத்து வந்திருந்தாள். மீனாவின் மாறிவிட்ட வாழ்க்கை முறையை பார்த்து அவள் தோழி பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டாள். அந்த அமைப்பில் வேலை செய்த பிறகு மீனாவின் பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாகிவிட்டது. அவள் இப்போது சொந்தமாக வீடு வாங்கப் போவதாக என்னிடம் சொன்னாள். அந்த நேரத்தில் நான் அந்த அமைப்பில் ஒரு சமூக சேவகியாக வரவில்லை, மாறாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் வந்திருந்தேன். நான் அபிஷேக்கின் அறைக்குள் சென்றேன். என்னை பார்த்ததும் அபிஷேக் என்னிடம் மன்னிப்பு கேட்க தொடங்கினார். நான், நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, நடந்தது அனைத்தையும் நான் மறந்துவிட்டேன். மீனாவும் மற்ற பெண்களும் இங்கிருந்து எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார்கள் என்று மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நான் இன்று பணம் சம்பாதிக்கும் நம்பிக்கையில் இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னேன்.
அபிஷேக் லேசாக புன்னகைத்து என் கையை பிடித்து, சுஜிதா, நீ கவலைப்படாதே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். அதனால் நீ அதிக உழைக்க வேண்டியிருக்காது. அடுத்த 15 நாட்களில் நான் உன் வாழ்க்கையை மாற்றி விடுவேன் என்று சொன்னார். அன்று மாலை அபிஷேக் என்னை முன்பு அழைத்து சென்ற அதே ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார். நாங்கள் அங்கே சென்றடைந்ததும் அவர் என்னிடம் வித்தியாசமாக பேசத் தொடங்கினார். அவர், உன் பயிற்சியின் முதல் படி இதுதான். நீ என்னை அன்பு செய்ய முடிந்தால் நீ செல்வந்தனாகி விடுவாய் என்று புரிந்து கொள். நான் உன்னால் சந்தோஷப்பட்டால் உனக்கு வேலை மேல் வேலை வரும். நீ நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் என்று சொன்னார். நான் அபிஷேக்கை மேலும் கீழும் பார்த்தேன். அவருக்கு 40 வயது இருக்கும். அவர் என்னை விட சுமார் 19 வயது மூத்தவர். நான், சார், உங்களுக்கு என் வயதுடைய மகள் இருப்பாள். நீங்கள் என்னிடம் இப்படி பேசுகிறீர்களே என்று கேட்டேன். அபிஷேக் பதிலளித்தார், சுஜிதா, நீ பணம் சம்பாதிக்க வேண்டுமா அல்லது ஞானம் கொடுக்க வேண்டுமா என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். என் வயதை கணக்கு போட தேவையில்லை. நான் சொல்வது உனக்கு புரிந்தால் இங்கேயே இரு, இல்லையென்றால் நீ போகலாம் என்று சொன்னார். நான் என் கஷ்ட நிலையை ஏற்கனவே அபிஷேக்கிடம் சொல்லியிருந்தேன். நான், நீங்கள் என்னை சும்மா செல்ல விட மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்பதும் எனக்கு புரிந்துவிட்டது. இப்போதைக்கு நான் அந்த விஷயங்களுக்கு தயாராக இல்லை. ஆனால் இன்றில்லை என்றாலும் நாளை நம்மிடையே கண்டிப்பாக அன்பு உருவாகும். ஆனால் என் மனம் சம்மதிக்கும் வரை நாம் சில நாட்கள் பேசி பழகி நேரத்தை செலவிடலாம் என்று சொன்னேன். என் வார்த்தைகள் அபிஷேகுக்கு சரியாகப்பட்டது. அவர், சுஜிதா, இன்று வரை நான் சந்தித்த அனைத்து பெண்களிலும் நீ மிகவும் மாறுபட்டவள். உன் அழகும் விவேகமும் தனித்துவமானது. உனக்கு விருப்பம் இருந்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ என் இரண்டாவது மனைவியாக இருப்பாய் என்பதை நான் இப்போதே சொல்லிவிடுகிறேன் என்றார். அந்த வயதான நபரை நான் திருமணம் செய்து கொள்ள எனக்கு சிறிதும் விருப்பமில்லை. அந்த நேரத்தில் என் மனதில் என் அம்மாவின் வார்த்தைகள் மட்டுமே சுழன்று கொண்டிருந்தன. நான் ஒரு பெண் என்பதால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர் தவறாக புரிந்து கொண்டது என் தன்மானத்தை நேரடியாக பாதித்தது. என் கண்முன் பணம் மட்டுமே திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது. இந்த பணத்திற்காகவே நான் அந்த வயதானவருடன் ஹோட்டல் அறையில் அமர்ந்திருந்தேன். ஆனால் அவர் தன் எல்லைகளை மீற நான் அனுமதிக்கவில்லை. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் ஹோட்டல் அறையில் அபிஷேக்குடன் அமர்ந்திருந்தேன். 2 மணி நேரமாக அவர் என்னிடம் காதல் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசும் விஷயங்களில் எனக்கு சற்றும் விருப்பம் இல்லாததால் நான் அவருக்கு ஆமாம் என்று தலையாட்டி கொண்டிருந்தேன். அன்று அவர் என்னிடம் பேசிய காதல் பேச்சுக்களுக்காக கூட அவர் எனக்கு பணம் கொடுத்தார். எந்த வேலையும் செய்யாமல் என் கையில் 8000 ரூபாய் வந்து சேர்ந்தது. வீடு திரும்பியதும் அந்த 8000 ரூபாயை நான் என் அலமாரியில் வைத்தேன். ஒரு நல்ல தொகையை சேமித்து அதை என் அம்மாவின் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன். அடுத்த நாளும் வேலை நிமித்தமாக நான் அந்த அமைப்பிற்கு சென்றேன். நான் அங்கே சென்றடைந்ததும் அபிஷேக் என்னை தன்னுடன் திரைப்படம் பார்க்க அழைத்து சென்றார். அது மட்டுமின்றி நாள் முழுவதும் அவர் என்னை அவருடன் காரில் சுற்றி கொண்டிருந்தார். இப்படியே 8 நாட்கள் கடந்து சென்றன.
அபிஷேக் எனக்கு சில சமயம் 7,000 ரூபாயும் சில சமயம் 11,000 ரூபாயும் கொடுத்து கொண்டிருந்தார். கடந்த 8 நாட்களில் நான் அபிஷேக்குடன் மிகவும் நன்கு பழகிவிட்டேன். ஒரு முறை நான் அவரிடம், அபிஷேக், இப்போது மீனாவைப் போல மற்ற பெண்களும் இதே போன்ற வேலைகளை செய்துதான் பணம் சம்பாதிக்கிறார்களா என்று கேட்டேன். நான் எதிர்பார்த்த பதிலை அபிஷேக் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் வெறுமனமே சிரித்துவிட்டு என் பேச்சை தவிர்த்து விட்டார். அன்று அபிஷேக் என்னை ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார். அறைக்குள் சென்றதும் என்னிடம் நீ தயாரா என்று கேட்டார். இன்னும் என் மனம் தயாராகவில்லை என்று நான் சொன்னேன். ஆனால் அபிஷேக் என் பேச்சை கேட்க தயாராக இல்லை. அவர், சுஜிதா போதும், உன்னுடன் சுற்றி பார்க்க வேண்டும் என்ற என் ஆசையையும் நிறைவேற்றி கொண்டேன். இனிமேல் என்னை தவிக்க விடாதே. உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ நான் தருகிறேன் என்று சொன்னார். அபிஷேக் ஒரு குறிப்பிட்ட தொகையை சொன்னார். அவர் எனக்கு 1 லட்சம் கொடுக்க தயாராக இருந்தார். அந்த தொகையை கேட்டதும் ஒரு கணம் நான் அவருடன் நேரம் செலவிட தயாராகிவிட்டேன். அவர் என் பக்கம் வந்தபோது திடீரென எனக்கு இவை அனைத்தும் அருவருப்பாக தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனதில் அந்த குறிப்பிட்ட தொகை இல்லை. என் அப்பாவின் ஒரு அறிவுரை எனக்கு நினைவுக்கு வந்தது. பணத்திற்காக ஒருபோதும் உன் நேர்மையையோ அல்லது உன் மதிப்பையோ பணைய வைக்க கூடாது என்று அப்பா எனக்கு சின்ன வயதிலிருந்தே சொல்லிக் கொடுத்திருந்தார். அப்பாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்ததும் நான் எப்படியாவது அபிஷேக்கிடம் இருந்து நான் விடுபட வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் நான் என் தோழியான செல்விக்கு போன் செய்தேன். செல்வி ஒரு பத்திரிகையாளர். அபிஷேக் என்னை கூட்டி வந்த அதே பகுதியில் செல்வி அடிக்கடி இருப்பாள். அதனால் அவளுக்கு அந்த ஹோட்டலில் சில வேலைகள் நடப்பதாக அவளுக்கு சந்தேகம் இருந்தது. நான் அவளுக்கு போன் செய்தேன். சிறிது நேரத்திலேயே அவள் போலீசாரை கூட்டிக் கொண்டு அங்கே வந்துவிட்டாள். அவள் தன் பத்திரிகை வேலையை தொடங்கி டிவியில் செய்திகளை நேரலையில் காட்டத் தொடங்கினாள். அபிஷேக்குடன் நானும் டிவியில் தெரிந்து கொண்டிருந்தேன். ஒரு அமைப்பு என்ற பெயரில் அபிஷேக் சில வேலைகளை செய்து கொண்டிருந்தார். சில பெண்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருந்தனர். அபிஷேக்கின் அனைத்து செயல்களும் வெளியே வந்துவிட்டன. போலீசார் அபிஷேக்கை கைது செய்தனர். கடந்த சில நாட்களாக அபிஷேக் என்னிடம் பேசியதன் மூலம் அந்த மோசமான மனிதனின் உண்மை எனக்கு புரிந்தது. அந்த உண்மையை நான் அனைவர் முன்னிலையிலும் வெளிக்கொண்டு வந்தேன். அந்த நேரத்தில் என் பெற்றோரும் தொலைக்காட்சியில் என்னை கண்டிருக்கலாம். சிறிது நேரத்தில் என் பெற்றோரும் அங்கு வந்து சேர்ந்தனர். அப்பா என் மீது மிகவும் பெருமை கொண்டார். அவர், இன்று என் மகள் என் தலையை நிமிர்ந்து நிற்க வைத்து விட்டாள். அவள் கேமரா முன் ஒரு மோசடி பேர்வழியின் உண்மையை தைரியமாக சொல்லியிருக்கிறாள் என்றார். நான், அப்பா, என் இந்த வெற்றியை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள். ஆனால் அம்மா சந்தோஷமாக இருக்க மாட்டார். எனக்கு பதிலாக ஏன் மகன் பிறக்கவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இன்னும் இருக்கும் என்று சொன்னேன். அதற்கு அப்பா, என் மகள் காட்டிய இந்த தைரியத்தை ஒரு மகனால் கூட செய்ய முடிந்திருக்காது. என் மகளே எனக்கு என் மகனைப் போலத்தான் என்று பதிலளித்தார். அம்மாவுக்கும் என் மீது பெருமை ஏற்பட்டது. அம்மாவின் பாசத்துடன் என் அப்பாவின் நல்ல பழக்க வழக்கங்களும் என்னிடம் இருந்தன.
பணத்திற்காக தன் மானத்தை இழப்பது என் அப்பாவின் போதனை இல்லை. பணத்தை விட நான் என் பெற்றோரின் தன்மானத்தை முதலிடத்தில் வைத்தேன். அதனால்தான் ஊர் முழுவதும் எனக்கு பாராட்டுக்கள் குவிந்து கொண்டிருந்தன. நண்பர்களே, பணம் சம்பாதிக்கும் பாதையில் ஒருபோதும் தவறான வழிகளை கையாளக்கூடாது. பணத்திற்கு பின்னால் ஓடும்போது நாம் நமது கொள்கைகளை மறந்துவிடக்கூடாது. சரியான வழியில் வரும் பணம் நமக்கு சமூகத்தில் மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். வாழ்க்கையில் நிலையான வெற்றியையும் மரியாதையையும் பெற நேர்மையையும் அறநெறியையும் கடைபிடிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். நன்றி.